கோயிலோட வரலாறு, சாமி எப்படி தோன்றுனாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி சொல்லுங்க அப்படி.
அதாவது இவர் வந்து சுயம்பு மூர்த்தி கிடையாது, இவரை லிங்கம் வச்சு தான் வடிவ வடிவமைச்சவர் தான் அது.
ஆ. ஆ ஓகே.
எங்களுக்கு தெரிஞ்சு நூறு வருஷம் அஞ்சு ஆறு தலைமுறை இங்கே இவரை வந்துட்டோம். விவசாயம் பார்த்துட்டு இவரையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து வெளியே வந்துட்டாரு. பாலாலயம் பண்ணி அஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஊரோட சிறப்பு பார்த்தீங்கன்னா நேமத்துல இருக்கிற சிவலிங்கம் பெண்ணா பிறந்தவங்க காலடியை எடுத்து வச்சா நல்லா சிறப்பா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
மொத்தம் இந்த குத்தம்பாக்கம் நேமம் இதை சுத்தி பார்த்தீங்கன்னா ஆறு லிங்கம் இங்கேயே இருக்கு.
ஆ.
வழிபாட்டுல நல்ல வழிபாட்டுல குத்தம்பாக்கம் திரிபுராந்த ஈஸ்வரர், திரிபுர திரிபுர சுந்தரி, ஆஹ் நேமத்தில் பார்த்தீங்கன்னா ஆவுண்டீஸ்வரர், அமிர்தாம்பிகை அவங்க.
ஆ.
இவர் வந்து நடனபுருஷர் மங்களாம்பிகை ஒன்று சேர்ந்தவர் இவர். அதாவது அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லலாம்.
ஆ ஓகேங்க.
தனியா தாயை பிரிக்கிற வரைக்கும் இவர் அர்த்தநாரீஸ்வரர் தான் இவர் அப்படியே தான் இருக்காரு.
அடுத்து. ஆ.
மற்ற மூணு இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடைசியா வெள்ளை விட சேர்ந்த ஊர் ஒன்று இருக்கு. அந்த ஊர்ல வந்து சிவலிங்கம் இருக்கு. அதுவும் வழிபாடு இருக்கு, சின்ன வழிபாடு தான். இப்போ ரைஸ் மில்ல ஒரு சிவலிங்கம் வச்சிருக்காங்க.
ஆ.
அவரோட பானமும் சின்னதாக இருக்கு. அழு அவருக்கும் வழிபாடு கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆ சரி. ஆ சரி.
அப்புறம் இன்னொரு லிங்கம் இருந்தது, அது எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ சரி.
இப்போ வழிபாட்டுல கரெக்டா ஒரு அஞ்சு ஆறு லிங்கம் கரெக்டா இங்கேயே இருக்கு.
ஆ சரி.
அதை வந்து மக்கள் வரவங்களுக்கு என்னால முடிஞ்சது கரெக்டா நான் சொல்லிடுறேன்.
ஆ சரிங்க.
விருப்பப்படுறவங்க அப்படியே அன்னைக்கே முடிஞ்சதை பார்த்துட்டு போயிடுறாங்க.
ஆ சரி. இப்போ நம்ம இங்கேருந்து நடு மத்தியில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
அதுதான். அது வந்து அம்மன் கோயிலுங்க ஐயா.
அம்மன் கோயில்.
அம்மன் கோயில். அதுக்குள்ள வந்து சிவலிங்கம் வந்து இப்போ வடிச்சு வச்சிருக்காங்க.
ஆ சரி.
அவர் வந்து பேர் பார்த்தீங்கன்னா சிங்கார செல்வமுத்து மாரியம்மன், ஜலகண்டேஸ்வரன் பேர் வச்சிருக்காங்க, உள்ள வச்சிருக்காங்க.
ஆ ஓகே. ஆ சரி. ஆ சரி.
ஆனா அங்க மூலவர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானு வெள்ளம் அந்த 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 வடிவத்துல பெருசா ஒரு ஏழு அடிக்கு இருக்காரு.
ஆ சரி. ம்.
அவரு அவரு தான் அங்க மூலவரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மனை எல்லாமே கொண்டு வந்தாங்க.
ஆ சரி.
அம்மனை மூலவரா வச்சு இப்ப பண்ணிட்டு இருக்காங்க வழிபாடு.
ஆ சரி. ம், திரிபுரம் அந்த இன்னொரு கோயில் சொன்னீங்களா, திரிபுரம் திரிபுர சுந்தரி, அது எந்த வழியாக போகிறது ரூட்டு?
திரிபுர சுந்தரி. அதாவது இப்ப இது வந்து நேமத்துல இருந்து வந்தீங்கன்னா குத்தம்பாக்கம்னு சொன்னீங்கன்னா அந்த ஊரு.
ஆமாம். ஆ சரி.
வெள்ளவேட்டுல இருந்து வந்தீங்கன்னா குத்தம்பாக்கம் அது மெயின்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? நீங்க குத்தம்பாக்கம் சிவன் கோயில் கேட்டீங்கனாலே திரிபுர சுந்தரி திரிபுராந்த ஈஸ்வரன் சொல்லிடுவாங்க.
ஆ சரி. இது ச- இதோட சக்திகள் உங்களுக்கு தெரியுமா?
வேற சக்திகள் என்னங்க, இப்ப நீங்க உள்ள வரும்போதே உங்களுக்கு ஒரு ஒரு விதமான வைப்ரேஷன் கிடைக்கும்.
ஆ
நம்ம அங்கே வெளியே இருக்கும்போது மூடி இருக்கும், பார்க்க முடியாது அப்படின்ட்டு.
ஆமாம்.
பட் நம்ம ஒரு முயற்சி எடுத்து வந்தோம்,
ஆமாம்.
வந்ததுனால கரெக்டா அந்த நேரத்துக்கு நான் வந்துட்டேன்.
பார்த்தோம்னா இன்னைக்கு ஆமாம் எல்லாரும் வந்தாச்சு.
நீங்களும் கரெக்டாக வந்துட்டீங்க.
இப்போ இவர் இவரை சுற்றி தண்ணி இருக்கிறதுனால இவருக்கு பவர் அதிகமாக தான் இருக்கும்.
ஆமாம். ஆ சரி.
அந்த தண்ணிகள் சூழ்ந்து இருக்கிற எல்லா பகுதியுமே வந்து அவருக்கு இன்னும் பவர் அதிகம் தான் அவரு.
ஆ சரி.
ரொம்ப நன்றிங்க.
ஆ சரிங்க.
சிவாய சிவாய சிவாய.